Sandakozhi serial July 15 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. மகாவை அடித்த விஷயம் எப்படியோ ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வந்துடுது. அது எப்படிங்க ஒரு பொண்ணை கை நீட்டி அடிப்பீங்க? உங்கள் அண்ணன் என்னமோ பெரிய அவரு இவருன்னெல்லாம் சொன்னீங்க, ஒரு பொண்ணை போய் கை நீட்டி அடிச்சிருக்காரு. அம்மா அண்ணன்னு எல்லாருமே மாற்றி மாற்றி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அடிச்சுட்டே இருப்பீங்களா? நாங்கள் அடியை வாங்கிட்டு உங்களை எல்லாரையும் மன்னிச்சிடணும். இல்லை எனக்கு புரியல, உங்ககிட்டயெல்லாம் அடி வாங்குறதுக்குன்னே எங்களை பெற்று விட்டுருக்காங்களா அப்படின்னு ஐஸு கேட்டுருக்க. ஐஸு அவன் அடிச்சது நான் சரின்னு சொல்லலையே, கோவப்படாத ஐஸு, அவனை தான் நானும் திட்டிகிட்டே இருக்கேன், நீ கொஞ்சம் பொறுமையா இரு ஐஸு அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறத நான் எதுக்கு கேட்கணும்? முதல்ல நீங்கள் யார் எனக்கு? என் தங்கச்சி அடி வாங்கி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் நான் உங்க கூட வாழணும்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையே எனக்கு தேவையில்லை, இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஐஸு கோவப்படாத, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லை இனி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் உங்கள் வழியை பாருங்க, நான் என் வழியை பார்க்குறேன். உங்களுக்கு உங்கள் குடும்பம் எவ்வளோ முக்கியமோ அதை விட எனக்கு என் குடும்பம் 100 மடங்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க ஐஸ்வர்யா. விஜய் திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, ஆனாலும் ஐஸ்வர்யா ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னக்கா இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு ஐஸ்வர்யாவோட தங்கச்சி கேட்க, நீ சும்மா ரெடி, உனக்கு ஒன்றும் புரியாது, சுயமரியாதையை விட்டு கொடுத்து கூட பிறந்த அக்கா தங்கச்சி அவமானப்படுறத வேடிக்கை பார்த்துட்டு நான் மட்டும் அங்கே போய் வாழ்ந்து என்ன கிழிக்க போகிறேன், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இன்னொரு வாட்டி கால் பண்ணுறாங்க விஜய். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா குடுக்கா, நானாவது பேசுகிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யாவோட தங்கச்சி கேட்க, யாரும் எனக்காக கெஞ்ச வேண்டாம் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இவங்கிட்ட நான் அப்பவே சொன்னேன், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதடா, பொறுமையா இருடா பொறுமையா இருடான்னு கேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக கோவமாக கீழே இறங்கி வராங்க விஜய். விக்ரமா பார்த்து, உனக்கு இப்போ திருப்தியா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு விட்டே இல்லை, என் வாழ்க்கையே குழி தோண்டி புதைச்சிட்டியே, இப்போ சந்தோஷமா உனக்கு அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா எதுக்குடா இப்போ கத்துற அப்படின்னு விக்ரம் கேட்க, இன்னும் என்னத்தடா சொல்ல சொல்ற, நீ மகாவை அடிச்சு அசிங்கப்படுத்தினது எல்லாம் அந்த ஐஸ்வர்யாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனி எனக்கு கல்யாணமே வேண்டாம், இதோட எல்லாமே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா, இப்போ திருப்தியா உனக்கு அப்படின்னு விஜய் சொல்ல, டேய் விட்றா போனா போட்டும், அப்படிப்பட்ட திமிரு பிடிச்ச குடும்பத்திலிருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு விக்ரம் சொல்ல, ப்ரோ என்ன ப்ரோ பேசுற, கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம போனா போட்டுன்னு சொல்ற அப்படின்னு கேட்க, பின்ன அவ எப்படி நடந்துக்கிட்டா நீயும் பார்த்தல, இப்பவே நம்ம அம்மாவை அவ கை நீட்டி அடிக்கிறா, அவ அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாளோ, கொஞ்சமாவது பெரியவங்களை மதிக்கணும், பொறுமையா இருக்கணுங்கிற ஒரு மினிமம் மேனஸ் கூட இல்லாதவங்களோட அக்காவை நீ ஏன் ப்ரோ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்க, இப்படியெல்லாம் பேசாத ப்ரோ, செஞ்ச தப்பு உன்னோடது, ஐஸ்வர்யா என்ன வேண்டான்னு சொல்றேன்னா அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டேய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, நம்ம அம்மாவை ஒருத்தி கை நீட்டி அடிச்சிருக்கா, அதை பத்தி எந்த ஃபீலிங்கும் இல்லை, அப்படியே உனக்கு லவ் மூட் பொங்கி வருதோ அப்படின்னு கேட்க, இப்போ பிரச்சனை மகாவை அம்மா அடிச்சதோ இல்லை அம்மாவை மகா அடிச்சதோ இல்லை, நீ மகாவை அடிச்சது தான், கொஞ்சம் கூட நிதானமே இல்லாமல் ஆத்திரத்தில் நீ பண்ணி வச்சது தான் இங்கே பிரச்சனையாக வந்து நிற்கிது. இப்போ கூட எந்த கவலையும் இல்லாமல் என் லைஃப் போகுதுன்னு சொல்கிற, போனா போட்டுன்னு சொல்கிற, நீ ஒரு செல்ஃபிஷ் ப்ரோ அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா நான் செல்ஃபிஷ் தான், என் குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே யாராவது கை வச்சா என்னால் உன்ன மாதிரியெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, அப்படி சூடு சொரணையெல்லாம் இல்லாத காதல் கர்மாலாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு விக்ரம் சொல்லிட்டு இருக்க, அப்போ ஐஸை என்னை மறந்துட சொல்றியா அப்படின்னு விஜய் கேட்க, ஆமா மறந்துட சொல்றேன், அவெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடா இருந்தா எந்த பொண்ணும் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு விஜய் சொல்ல பலார்னு ஒரு அற வைக்கிறாங்க விக்ரம். என்னடா சொன்ன, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டாங்களா? சொந்த குடும்பத்தை அசிங்கமா பேச உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு அப்படின்னு கேட்க, அப்ப எதுக்குடா என் மனசுல ஆசையை வளர்த்த? ஐசோனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு நான் துணை நிற்கிறேன் அப்படின்னு எதுக்குடா சொன்ன? அவ பிறந்த நாளுக்கு போய் கேக்கெல்லாம் ஊட்ட வச்ச, கங்கணம் கட்ட வச்ச, இதெல்லாம் எதுக்கு பண்ண? அங்க அவ மனசுல ஆசையை வளர்த்துட்டு இங்கே என் மனசுல ஆசையை வளர்த்துட்டு இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் இருக்கும்போது இப்போ வந்து மறந்துடுனா எப்படிடா? என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா இருக்கு? அவ பாட்டுக்கு அசோக்கியோ இல்ல வேற யாரையாவதையோ கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா இருந்திருப்பா. தேவையில்லாம அவ மனசுலயும் ஆசையை வளர்த்துட்டு என் மனசுலயும் ஆசையை வளர்க்க வச்சு எதுக்குடா அப்படியெல்லாம் பண்ண? இதுக்குதான் அப்ப என்னை காப்பாத்தினியா? அப்பவே விஷம் குடிச்சவன் செத்து போட்டுன்னு விட்டுருக்க வேண்டியதானே அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்க, இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க அப்படின்னு விக்ரம் கேட்க, என்ன பேசுன நீ? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவியா? நீ லவ் பண்ணதில்ல, உனக்கு லவ்வை பத்தி ஒண்ணுமே தெரியாது, அதான் எல்லாத்தையும் ஈஸியா அவாய்ட் பண்ணிடுறேன். ஒரு பொண்ணை மனசுல நினைச்சா அவதான் உலகம் அவதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பெரிய குண்டை தூக்கி போடுறல, அது எப்படி வலிக்கும்னு உனக்கு தெரியுமா சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மகா ஐஸை கூட்டிட்டு வராங்க. ஒரு பக்கம் அந்த விக்ரம் உன்னை அடிச்சானா அப்படின்னு ஐஸ் மகாவை பார்த்து கேட்க, ஏய் சொல்றி, அந்த விக்ரம் உன்னை அடிச்சானா? அவன் அடிக்கிற வரைக்கும் நீ என்னடி பண்ணிட்டு இருந்த? தைரியமான பொண்ணு தானே நீ, கையை முறுக்கி மூஞ்சிலேயே ரெண்டு குத்து விட வேண்டியதானே, இல்லை பலார் பலார்னு ரெண்டு அற விட வேண்டியதானே, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வந்தியா சொல்லு மகா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, அக்கா அதை பத்தி விடுக்கா, இப்போ பிரச்சனை அது இல்லை அப்படின்னு மகா சொல்ல, என்னடி பேசுற நீ? அவங்க அம்மா என்ன ஏதுன்னு விசாரிக்காம வந்து நேரா நம்ம அம்மாவை அடிப்பாங்க, அதுக்கு கோவம் வந்து திருப்பி அடிச்சா உன்னை கை ஓங்குவாரா? அதுவும் ஒரு வயசு பொண்ணு பேசவான்னு கூப்பிட்டுட்டு இப்படி அடிப்பாரா? நீ சும்மா விட்டு வந்தியா? அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் உடச்சிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ப்ளீஸ்க்கா இந்த பேச்செல்லாம் விடுக்கா, கொஞ்சம் உன் கல்யாணத்தை பத்தி மட்டும் யோசிக்கா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இவ்வளோ தூரம் நகர்த்தி கொண்டு வந்திருக்கோம், நீயும் விஜயும் சந்தோஷமா வாழணும் தானே, அதை பத்தி மட்டும் யோசிக்கா, அதுக்கு எந்த தடங்களும் வந்துடக்கூடாது. விக்ரம் என்ன அடிச்சது எல்லாம் ஒரு கோவத்துல தான்க்கா, அதெல்லாம் காலப்போக்குல மறைஞ்சு போயிருங்கா, நீ வாழணுக்கா, அதுதான் முக்கியம் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, உன்னை அடி வாங்க வச்சுட்டு உன்னை அவமானப்படுத்த வச்சுட்டு நான் போய் அங்க சந்தோஷமா வாழ்வேன்னு நீ நினைக்கிறியா? நீ என் தங்கச்சிடி, விஜயா இருந்தாலும் சரி வேற யாரா இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் இப்போ வந்தவங்க, ஆனா நீ என் கூட பிறந்தவ, எல்லாரையும் விட நீ எனக்கு முக்கியம், நீ இப்படி இறங்கி போய் பேசிட்டு வந்தது எனக்கு பிடிக்கல மகா அப்படின்னு ஐசு சொல்லிட்டு இருக்க, அக்கா நீ இதெல்லாம் யோசிக்காதக்கா, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சு, இது எல்லாத்தையுமே நான் சரி பண்றேன், கண்டிப்பா சரி பண்றேன், ஆனா நீ மட்டும் இப்படியெல்லாம் பேசாதக்கா, எவ்வளோ குழப்பம் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் சரி செஞ்சு நீ விஜய் கூட வாழ்றதுதான்க்கா முக்கியம் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, மகா பிரச்சனை தலைக்கு மேல போயிட்டு இருக்கு, நீ என்னடி பேசிட்டு இருக்க? இவ்வளோ பிரச்சனையை தாண்டி நம்ம அம்மாவை அடிச்சு உன்னை அடிச்சு அந்த வீட்டுல போய் நான் சந்தோஷமா வாழ்வேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, அக்கா நீ வாழணுக்கா, நீ சந்தோஷமா வாழணும், பேச்சு கூட இந்த மாதிரி எல்லாம் திருப்பி யோசிக்காத சொல்லிட்டேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, ஆனா பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுச்சுக்கா, ஐஸ் அக்கா விஜய் கிட்ட நம்ம ரெண்டு பேத்துக்கும் செட் ஆகாது, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கா. அக்கா இதெல்லாம் எப்ப நடந்துச்சுன்னு மகா கேட்க, இப்பதான்க்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜய் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அப்பதான் அக்கா இப்படி சொல்லிடுச்சு அப்படின்னு மகா தங்கச்சி சொல்லிட்டு இருக்க, அக்கா ஏன்க்கா இப்படி பண்ண, ஏன்க்கா இப்படி பண்ண, நீ விஜய் எவ்வளோ லவ் பண்றேன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும், அதே மாதிரி தானே அவரும் உன்னை மனசார லவ் பண்றாரு.
இந்த பிரச்சனையெல்லாம் யோசிச்சுட்டு ஏன் இப்படி ஒரு முடிவு எடுக்கணும், அதுவும் இவ்வளோ அவசரப்பட்டு, அதுவும் விஜய்கிட்டே போய் சொல்லியிருக்கே, பாவம்க்கா அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு மகா சொல்ல, என்ன கஷ்டப்படும், அவர் அண்ணன் உன்னை அடிக்கும்போது வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்தாரு, வந்து ஒன்றும் தடுக்கலையே அப்படின்னு கேட்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசாதக்கா, விக்ரம் என்கிட்ட நடந்துக்கிட்ட முறை விஜய்க்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அதை அவர் சொல்லவும் செஞ்சாரு. ஆனால் விக்ரம் பற்றி தான் உனக்கு தெரியுமே, அவன் முரடன், அகங்காரம் பிடிச்ச ஆளு, தான் செய்யறதா சரின்னு சொல்லி நினைக்கிற அவரு விஜய் சொன்னா கேட்டுருவாரா? தப்புக்கா, நீ இப்படி யோசிக்கிறது தப்பு, விஜய் கிட்ட அந்த மாதிரி பேசுனது தப்புக்கா அப்படின்னு மகா சொல்லியிருக்க. அக்கா நானும் சொல்லி பார்த்துட்டக்கா, ஆனால் அக்கா கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு மகா தங்கச்சி சொல்லியிருக்க. அக்கா நானும் தெரியாம தான் கேட்குறேன், இந்த கல்யாணம் நடக்காம போனால் பரவாயில்லைங்கிறியே, நிஜமா சொல்லு, நீ மனசாரதான் சொல்றியா, உன்னால விஜயை மறக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் விஜய் விக்ரம் கிட்ட, ஐஸ் என்னால் மறக்கவே முடியாது, அவ கூட ஒரு வாழ்க்கையை நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன், இப்போ ஏதோ பிரச்சனை வந்ததும் அவன் வேண்டாம் வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்கோனா ஏதோ பொம்மையை மாத்திருக்கிற மாதிரி என்னால் எல்லாம் மாற்றிக்க முடியாது ப்ரோ, இங்கே பாரு வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தான், அது பிடிச்சவங்க கூட வாழணும், இல்லைன்னா சாகணும் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்க. எப்போ பார்த்தாலும் சாகுற சாகுற, நீ இப்போ நான் என்ன பண்ணும் சொல்லு அப்படின்னு விக்ரம் கேட்க, முதல்ல ஐசு கிட்ட பேசு, அவ பயங்கர ஆத்திரத்துல இருக்கா, நீ மகாவை அடிச்சது அவங்களால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு விஜய் சொல்ல, டேய் நான் ஒன்றும் சும்மாலாம் அடிக்கலடா அப்படின்னு விக்ரம் சொல்ல, இதை பத்தி பேசிட்டே இருந்தா ஒரு முடிவே கிடைக்காது, நானும் சரணா அப்பவே சொன்னோம் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலான்னு, நீ தான் எகிரிட்டு போய் எப்படியோ அந்த பொண்ணு அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்ப பார் விஜய், இப்ப கூட அவளை அடிச்சது எனக்கு தப்பா தெரியல அப்படின்னு விக்ரம் சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மகா, இப்ப நடக்கிற பிரச்சனை எல்லாமே 4-5 மாசத்துல இடம் தெரியாம போயிடும், ஆனா வாழ்க்கைங்கிறது இந்த 2 நாள்ல நடக்கிற விஷயத்த மட்டும் வச்சு முடிவு பண்ற விஷயம் இல்லக்கா. அசோக் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த காலில் நின்னாரு, அவரும் நல்ல மனுஷன்தான், ஆனா உனக்கு ஏன் அவரை பிடிக்காம விஜய் பிடிச்சது? ஏன்னா அதுதான் காதல், நம்ம மனசு சொல்லும் இவன் தான் நம்ம ஆளுன்னு, அந்த மாதிரி உன் மனசு தேடி கண்டுபிடிச்ச ஆள் தான் விஜய். இப்போ நீ கோவத்துல என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், விஜய் எல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லலாம், ஆனா விஜய் இல்லாம உன்னால வாழவே முடியாது, அவர் இல்லாத வாழ்க்கை உனக்கு நடப்பணத்துக்கு சமங்கா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க. உன்னோட பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு விக்ரம் கேட்க, நான் ஐஸுக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீ அவகிட்ட பேசி சமாதானம் பண்ணு அப்படின்னு விஜய் சொல்ல, சரிங்கிறாங்க விக்ரம். உடனே விஜயும் கால் பண்றாங்க. விஜயும் கால் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா, நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தாக்கா, அதை ஆசைப்பட்டவரோட வாழ்ந்துடணும். உனக்கும் விஜய்க்கும் எவ்வளோ சிங்க் ஆகுது தெரியுமா? ஜோடி பொருத்தம் மட்டும் இல்லை, மனசும் அவ்வளோ பொருந்தி இருக்கு. நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம்க்கா. அக்கா இல்லை, நீ எதுவுமே பேச வேண்டாம், நீ தயவு செஞ்சு விஜய் கிட்ட பேசு, சுத்தி நடக்கிற எல்லா பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மகா சொல்ல, ஆமா மகாக்கா சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு மகா தங்கச்சி சொல்ல, கரெக்டா ஃபோன் வருது, விஜய் தான் கால் பண்றாங்க அப்படின்னு ஃபோனை ஐசு கிட்ட கொடுக்க உடனே கட் பண்ணிடுறாங்க ஐசு. அக்கா பேசுக்கா, ஏன் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்க, என்னடி பேச சொல்ற என்ன அப்படின்னு கேட்க, பேசுக்கா, அவசரப்பட்டு நான் அப்படி சொல்லிட்டேன், ஆனா நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லு, ஏதாவது பேசுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மகாக்கும் கால் பண்றாங்க விஜய். மகா கிட்ட இருந்து போனை வாங்கி ஐஸ்வர்யா பேசவும் நான் விக்ரம் பேசுறேன் அப்படின்னு சொல்லவும் டென்ஷன் ஆயிடுறாங்க. கண்டபடி பிடிச்சி திட்டி விட்டுறாங்க ஐஸ்வர்யா. ஏன் தங்கச்சி நீங்க எதுக்கு அடிச்சிங்க, உங்களுக்கு யாரு அந்த ரைட்ஸை கொடுத்தது? உங்க அம்மா அடிச்சாங்க அதனால தானே மகா உங்க அம்மாவை அடிச்சாங்க, எங்க அம்மாவை அடிச்சது தப்பில்லை, ஆனா மகா உங்க அம்மாவை அடிச்சது தான் தப்பா அப்படின்னு சொல்லி கண்டபடியா பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. எனக்கு உங்க தம்பி தேவையில்லைங்க, இந்த கல்யாணம் நடக்காது, நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கோவமாக ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் மகா ஃபோன் பண்ணி விக்ரம் கிட்டே பேசுகிறாங்க. அக்கா பேசினது எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க, நான் அவளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வயசில் பெரியவங்களை நான் கை நீட்டி அடித்தது தப்பு தான், உங்கள் அம்மாவை அடித்தது நான் பண்ண பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருங்க. இவ்வளோ தூரம் இந்த கொண்டு வந்துட்டு இப்போ போய் இந்த கல்யாணம் நிறுத்தினா சரியாக இருக்காது. அதே மாதிரி அக்காவும் விஜய் மேலே உயிரே வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் விஜயும் அக்கானா அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையை நம்மளே கெடுத்துடக்கூடாது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக வச்சு நம்ம அதை பெருசு பண்ணக்கூடாது. இந்த பிரச்சனையெல்லாம் காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சு போயிடும். ஆனால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம தான் ஏதாவது பண்ணணும். தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த கங்கண கயிறு கட்டுற விஷயத்துலையும் அப்படி தான் நீங்கள் எப்படியோ விஜய் கூட்டிகிட்டு வந்து அக்கா கையில் கட்ட வச்சுட்டீங்க. இதே மாதிரி கல்யாணத்தையும் நீங்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். திரும்பவும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மகா சொல்லவும் விக்ரமும் வேற வழியே இல்லாமல் மகா சொன்னது எல்லாம் கேட்டுட்டு ஓகேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜய் கிட்ட ஓகே அப்படின்னு விக்ரமும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து மண்டபத்துக்கு எப்படி போகிறது, கல்யாணம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க விக்ரம், விஜய் அப்புறம் சரவணன் எல்லாரும். அதுக்கு விக்ரம் ஒரு பிளான் சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க விஜயும் சரவணனும். இதெல்லாம் சரி, ஆனால் கூப்பிடாத கல்யாணத்துக்கு எப்படி வர்றது அப்படின்னு விக்ரம் கேட்கவும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அத்தை அதெல்லாம் தப்பாவே நினைக்க மாட்டாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்தும் நீங்கள் அங்கே வந்திருக்கீங்கன்னு தான் சந்தோஷப்படுவாங்க. அதனால நீங்கள் எல்லாரும் அங்கே வந்துருங்க. அதையும் மீறி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் அங்கே தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு சரவணன். அடுத்த நாள் காலையில் ஸ்வேதாவும் சரவணனும் கல்யாணத்துக்கு கிளம்புறாங்க. எங்கே போறீங்க அப்படின்னு ஸ்வேதா அம்மா கேட்கவும், என் தங்கச்சி கல்யாணம் நடக்குதுல்ல அதுக்காக தான் போகிறோன்னு சொல்லவும், அங்கெல்லாம் போவேணாம், அவங்கனால தான் என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்துச்சு, அவங்களால தான் என் பொண்ணு வயிற்றுல இருந்த கரு கலைஞ்சிச்சு அப்படின்னு எல்லாம் சொல்ல, அவள் வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லாதீங்க அத்தை, அதை அவ வாயால் சொல்லட்டும் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஸ்வேதா நீ சொல்லு, கல்யாணத்துக்கு வரையா இல்லையா அப்படின்னு கேட்க, நான் வரேங்க அப்படின்றாங்க ஸ்வேதாவும். அம்மா வலிக்கு விழுந்ததால தான் கரு கலைஞ்சிச்சு, அதுக்கும் அத்தைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, அதனால் திரும்ப திரும்ப அவங்கள குறை சொல்லாதீங்க, நாங்கள் கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்றாங்க ஸ்வேதாவும். இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.